ஹை ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்மளுடைய சேனலில் TNPSC group 4 VAO exam ஓரியன்டாக objective type question with answers தான் பார்த்துட்ருக்கோம்.
நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் அடுத்தடுத்து புது வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது இலக்கண பகுதியில் சொற்றொடர் நம்ம பார்க்க போகிறோம். ஒரு சென்டென்ஸை கொடுத்துட்டு அது எந்த மாதிரியான சொல் அப்படின்றது, உணர்ச்சி தொடரா, அதே மாதிரி வினா தொடரா, அடுக்கு தொடரா, கட்டளை தொடரா, செய்தி தொடரா, இந்த மாதிரி நம்ம பதிலை பார்க்குறது தான். கேள்வி 192, என்னே தாஜ்மஹாலின் அழகு. இது வந்து எந்த மாதிரியான தொடர் அப்படின்னு பார்க்கும் பொழுது ஆச்சரியமாக சொல்கிறாங்க இல்லையா, உணர்ச்சி மயமாக சொல்கிறதுனால இது வந்து உணர்ச்சி தொடர் அப்படின்னு அர்த்தம். 192க்கான பதில் ஆப்ஷன் டி உணர்ச்சி தொடர். கேள்வி 193, நாள்தோறும் உடல் பயிற்சி செய். இது வந்து ஒரு ஆர்டர் மாதிரி சொல்கிறாங்கல்ல, அப்போது 193க்கான பதில் பார்க்கும் பொழுது கட்டளை தொடர், செஞ்சுதான் ஆகணும் அப்படின்னு ஆர்டர் போடுற மாதிரி நாள்தோறும் உடற்பயிற்சி செய் அப்படின்னு சொல்கிறாங்கல்ல, அதனால் இது வந்து கட்டளை தொடர். 194, அண்ணா தங்கு தடையின்றி பேசும் ஆற்றல் கொண்டவர். அண்ணா தங்கு தடையின்றி பேசும் ஆற்றல் கொண்டவர். இது வந்து எந்த மாதிரியான தொடர் அப்படின்னு பார்க்கும்பொழுது 194க்கான பதில் மரபு தொடர். ஏன்னா எப்பவுமே அவர் அப்படி தான் பேசுவார் அப்படின்றதுனால மரபு தொடர். கேள்வி 195, விளையும் பயிர் முளையிலே தெரியும் என்பதற்கிணங்க ராமன் சிறுவயதிலேயே நல்ல பண்போட விளங்கினான். இது வந்து எந்த மாதிரியான தொடர் அப்படின்னு பார்க்கும்பொழுது 195க்கான பதில் ஆப்ஷன் சி பழமொழி தொடர். கேள்வி 196, என்னே இந்திய ஓவியத்தின் அழகு அப்படிங்கிறது என்ன தொடர் அப்படின்னா 196க்கான பதில் உணர்ச்சி தொடர். அதாவது உணர்ச்சி வசப்பட்டு அழகை வர்ணிக்கிறார்ல, அதனால் அது வந்து உணர்ச்சி தொடர். கேள்வி 197, உன் இருப்பிடம் எங்குள்ளது அப்படின்னு கேட்குறாங்க. அப்போது இதுக்கு என்ன பதில் அப்படின்னு பார்க்கும் பொழுது கேள்வி தான் கேட்குறான், உன்னோட இருப்பிடம் எந்த இடத்துல இருக்குது அப்படின்னும் பொழுது அது வந்து வினா தொடரில் வரும். சி தான் கரெக்டு. கேள்வி 198, தாய் தன் குழந்தைக்கு குரங்கு குட்டியை காட்டுவது போல காட்டி வளர்த்தாள் அப்படின்னு இருக்குது.
தாய் தன் குழந்தையை குரங்கு குட்டியை காப்பது போல வளர்த்தாள் அப்படின்றது என்ன தொடர் அப்படின்னா 198க்கான பதில் ஆப்ஷன் பி உவமை தொடர். எக்ஸாம்பிள் சொல்லி சொல்கிறது. குரங்கு குட்டி மாதிரி வளர்த்தா அப்படின்ற ஒரு ஓமையை படுத்தி சொல்கிறது. கேள்வி 199, இளமையில் கல் அப்படிங்கிறது எந்த மாதிரியான தொடர்? இளமையில் கல் அப்படிங்கிறது கட்டளை தொடர். ஒரு ஆர்டராக சொல்கிறது. எதை படித்தாலும் இளமையிலேயே படிச்சுக்கோ அப்படிங்கிறது ஒரு ஆர்டராக சொல்கிறது. கேள்வி 200, முயன்றால் முடியாதது உண்டோ? இது வந்து எந்த மாதிரியான தொடர்? 200க்கான பதில் முயன்றால் முடியாதது உண்டோ அப்படின்னு சொல்கிறது வினா தொடர். நம்ம ட்ரை பண்ணால் நம்மளால் எதையுமே ஜெயிக்க முடியும் அப்படிங்கிறது. கேள்வி 201, பொருத்தமான பெயர் சொல்ல இடுக. இதில் ஃபில்அப் மாதிரி கொடுத்துருக்காங்க. தூங்கினான், தூங்கினான் அப்படின்றதுக்கு அதுக்கு முன்னாடி என்ன வரும்? யார் தூங்கினான்? 201க்கான பதில் வீமன் தூங்கினான். ஏதான் கரெக்டு. கேள்வி 202, பொருத்தமான பெயர் சொல்ல இடுக. டேஷ் கொடுத்துட்டு பூத்தது கொடுத்துருக்காங்க. அப்போ என்ன பூத்தது? 202க்கான பதில் பூ பூத்தது. டி தான் கரெக்டு. கேள்வி 203, பொருத்தமான பெயர் சொல்ல இடுக. டேஷ் கிரிக்கெட்டில் வெற்றி பெற்றது. என்ன வெற்றி பெற்றது? யார் வெற்றி பெற்றது அப்படின்னு பார்க்கும் பொழுது இந்தியா கிரிக்கெட்டில் வெற்றி பெற்றது. 203க்கான பதில் ஆப்ஷன் சி தான் கரெக்டு. கேள்வி 204, பொருத்தமான பெயர் சொல்ல இடுக. இந்த பொருத்தமான பெயர் சொல் இடுகலை என்ன பதில் அப்படின்னா 204க்கான பதில் டேஷ் அழுதால் கொடுத்துருக்காங்க. யார் அழுதது? இந்த பெயர் சீதை. சீதை தான் அழறா. பி தான் கரெக்டு. 204க்கான பதில் ஆப்ஷன் பி தான் கரெக்டு.
205, பொருத்தமான பெயர் சொல்லை இடுக அப்படின்னு கேள்வி கேட்டிருக்காங்க. இதில் டேஷ் அம்பேதான். இதில் யார் அம்பேறது? 205க்கான பதில் அர்ஜுனன் அம்பேதான். ஏ தான் கரெக்டு. கேள்வி 206, பொருத்தமான வினைச்சொல்லை இடுக. இதில் வினைச்சொல் என்ன? கூட்டம் டேஷ். 206க்கான பதில் கூட்டம் முடிந்தது. ஏ தான் கரெக்டு. 207க்கான பதில் பொருத்தமான வினைச்சொல்லை இடுக. ஆந்தை டேஷ். ஆந்தை என்ன பண்ணிச்சு? 207க்கான பதில் ஆந்தை அலறியது. பி தான் கரெக்டு. கேள்வி 208, பொருத்தமான வினைச்சொல்லை இடுக. வின்சென்ட் பாடம் டேஷ். வின்சென்ட் பாடம் என்ன பண்ணுறான்? 208க்கான பதில் பாடம் கற்றான். சி தான் கரெக்டு. கேள்வி 209, பொருத்தமான வினைச்சொல்லை இடுக. முகமது தண்ணீர் டேஷ்.
முகமது தண்ணீர் என்ன வரும் அந்த இடத்துல? 209க்கான பதில் தண்ணீர் கேட்டான் வரும். பி தான் கரெக்டு. கேள்வி 210, பொருத்தமான வினைச்சொல்லை இடுக. குமரன் டேஷ். குமரன் என்ன இது? இந்த இடத்துல என்ன வரும்? 210க்கான பதில் குமரன் வருகிறான். ஏ தான் கரெக்டு. கேள்வி 211, தமிழ் சொற்கள் டேஷ் வகைப்படும். தமிழ் சொற்கள் எத்தனை வகைப்படும்? தமிழ் சொற்கள் 4 வகைப்படும். சி தான் கரெக்டு. கேள்வி 212, கீழ்கண்டவற்றில் எது ஒரு சொல் பல பொருள் சொல் அப்படின்னா 212க்கான பதில் ஆப்ஷன் டி தழை. கேள்வி 213, சொல் செவ்வி செல்வி வந்தால். இது வந்து இதில் செல்வி அப்படிங்கிறது என்ன? 213க்கான பதில் செல்வி அப்படிங்கிறது பெயர்ச்சொல், பெயரை குறிக்கிறதாக அமைகிறது. ஏ தான் கரெக்டு. கேள்வி 214, இருவர் பாடினர் என்பதில் பாடினர் அப்படிங்கிறது என்ன? 214க்கான பதில் ஆப்ஷன் பி வினைச்சொல். கேள்வி 215, பிழையான தொடர் எது? பிழையான தொடர் அப்படிங்கிறது சிங்கம் வந்தான். இது வந்து பிழை. சிங்கம் வந்தான் அப்படின்னு வராது இல்லையா? சிங்கம் வந்தது அப்படின்ற மாதிரி தான் வரும். வந்தான் அப்படின்றது ஆண் பேரை குறிக்கக்கூடியதாக இருக்குது. அதனால் இது வந்து பிழை. கேள்வி 216, பிரிந்தால் பொருள் தராத சொற்கள் எது? பிரிச்சுட்டா எதுலேருந்து பொருள் தராது அப்படின்னா இரட்டை கிளவி தான் பிரிக்கும் பொழுது பொருள் வராது. 217, தமிழ் சொற்கள் மொத்தம் எத்தனை வகைப்படும்? தமிழ் சொற்கள் மொத்தம் 4 வகைப்படும். ஏ தான் கரெக்டு. கேள்வி 218, கீழ்கண்டவற்றில் எது இரட்டை கிளவி சொல்? இரட்டை கிளவி அப்படின்னும் பொழுது இப்போ பாம்பு பாம்பு போ போ வா வா இதெல்லாம் அடுக்கு தொடரில் வரும். பிரித்தா பொருள் வரும். ஆனால் பிரித்தால் பொருள் வராதது எது அப்படின்னா இரட்டை கிளவி தான். அப்போ படபட இது வந்து இரட்டை கிளவியில் வந்துடும். கேள்வி 219, தமிழின் உயிர்மெய் எழுத்துக்கள் எத்தனை? 219க்கான பதில் தமிழில் உயிர்மெய் எழுத்துக்கள் 216. சி தான் கரெக்டு. கேள்வி 220, எது வினைச்சொல்? முக்காலத்துக்கு பொருந்தக்கூடிய சொல் எது அப்படின்னா 220க்கான பதில் வந்தால். வந்தால்னா ஒரு செயலை செய்து வந்தால் அப்படிங்கிறது. ஏ தான் கரெக்டு. இதோட இன்றைக்கான இலக்கண பகுதியில் objective type question with answers முடியுது.